மன்னர்ரா
போதையில தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
டேய் கைவா,
டேய் யாரா கிழவன்?
நீ காயவல்ல, நான் தான் காய்வேன்.
அவ சொல்லி அது சொல்லி.
நீ அறியாத பையன் நீ. ஆமா வா படுவா.
யார் பக்கத்துல?
நீ தங்கதான்.
ஏ கைவண்ணா
ஏய் இதான் பிளானு. நீ படுக்கிறா இல்லையா? துட்டு ஒன்மாவனாவா
டேய்
வேணும்.
இல்ல வேற ஆளை புக் பண்ணுவேன்.
இல்ல இல்ல நான்
நீ வந்ததே படு.
ஆ படு.
என்ன அடிது கொடுமை, வேற யாருமே வாங்கல.
ஆ வந்துச்சா? படுன்றார்.
கொடுமல்லடி துட்டு படு
படு படு படு படு படு படு.
சரி சரி.
வந்துட்டு போறாங்க.
படு நேரமாக படு.
ஐயோ இதுனா கோமணம். என்னம்மா கோமணம் பரம்பரையா நீ?
ஐயோ ஐயோ இல்லடா, இது யாரோ சோறி விட்டுக்கிறாங்கடா.
எவன் சொருவனானே தெரியலையா?
எவன் சொருன்னே தெரியல.
ஓ my God. இரு இரு, படு படு.
படா
ஈசி போடு, ஈசி போடு, ஈசி போடு, ஈசி போடு,
ஏம்மா
படே
ஈசி ஈசி.
மாரியாத்தா தாயே, நீ தான் எப்படின்னா நல்லபடியா முடிச்சு வைக்கணும். அம்மா
எது இதா ஆண்டவன்? ஆனா பாய ஆண்டவனுக்கு அந்த வேலை ஒருத்தனே தெரியலையா?
முடிஞ்சு மாற
ஏ இந்த வர இரு
இந்த படி அதமனு படு. ஈஸியா ஈஸி மாமா
படே.
இரு தாத்தா, இரு தாத்தா, இரு.
வாய் வாய மூடு.
ஏய் எம்மா ஏடாங்க.
யாரு தாத்தா? தாத்தா வேலையை பார்த்தா.
ஐயோயோ என்ன பண்றா மாதிரி என்னடா இங்க என்ன
படியா.
ஏய்
காலை புடிச்சு புடிச்சு வைக்கிறிய?
ஐயோ படியா.
என்ன அந்த ஆளுக்கு தெரியாதா?
அப்பா
What is this?
ஏய் ஓர பேசிக்கிட்டு.
ஆ
நீ தாண்டா ஓர குஸ்துக்கிற.
ஏய் படை
படியா.
இதோ வர என்னடி இந்த மாதிரி கூட வாடி ஆனா ரோடு போடுவாங்க.
ஏய் படை.
ஐயோ ஐயோ no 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 please காலை போடாதீங்க.
அப்ப காலை போடாத.
ஐயோ ஐயோ
படு படு படு. ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஐயோ
நீ நாசமா போ. பாவி முண்டை.
ஐயோ எழுந்திருமா,
ஐயோ அப்பா எழுதிருங்கப்பா.
ஐயோ
ஐயோ
வந்துட்டாரே.
ஐயா உக்காருங்க, ஐயா, ஐயா உக்காருங்க. ஏம்மா என்னம்மா அங்க பிரதேசமா அது ஈரமாகலாம்.
அம்மா கேட்டுட்டாரே.
அட என்னம்மா ரோதனையா போச்சு.
ஐயோ எங்க அம்மாவை கெடுத்தாரே.
போதுமா விட்டா அப்படியே பிறந்துவேன்.
ஐயோ
பாவாடை தெரிதுமா, எழுந்திருமா,
என்ன தூக்குங்கள, எனக்கு எப்படின்னா தூக்கிடுங்க பிளீஸ்.
எழுந்திருமா, எழுந்திருமா.
உங்க கால்ல விழுறேன்.
நீ காலைல மட்டும் ஆவிவே,
என்ன எப்படின்னா தூக்கிடுங்க ப்ரோ.
நான் விட்டா
ஏ எங்கதான் வைக்கிறாங்க ஐயா.
கெடுத்தாரே. யாரையாவது பொண்ண கிழவன் கெடுத்தாரே. இழுத்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓஹோ ஓஹோ.
ஏய் விலங்காத உனக்கு குழு இருக்குமா இப்போ?
ஐயோ இது எவன் சோறுவனான்னு தெரியலையம்மா. எவன் அவன் உள்ள?
டேய் போடிக்கா, ஏமா அது சொரு வந்து கசக்காந்தால இது வா இங்க கட்டையில அடிக்கிறேன்.
இளவரசே, நான் தனிமையில் வந்து உங்களிடத்தில் உரைத்தேன், இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நான் சொல்லும் பொழுது என்னுடைய சொல் உன் செவிக்கேறவில்லை.
தளபதியாரே,
அவன்
பார்த்தீர்களா? அந்த புறத்தில் தனிமையில் குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று இருக்கிறார் ஒரு நாட்டு மன்னன். நாட்டு மக்களுக்காக நீதிக்காக வாழ வேண்டியதே பேர்பட்ட தரங்கட்ட வேலை செய்கிறார்கள்.
தளபதியாரே,
இதை பார்த்துவிட்டுத்தான் மன அதிர்ச்சியோடு வந்தேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்த்தேன். இளவரசியிடம் சென்றால் நீதி கிடைக்கும் என்றுதான் ஒட்டொட்டமாக உன்னிடம் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை நான் உங்களை தவறா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
அதற்குத்தான் உரைத்தேன்.
வேல்வே
ஒரு மனிதன் மீது நம்பிக்கை குடிகார மன்னா இருங்கள்.
ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வைக்க கூடாது என்று உரைத்தேன். நான் சொல்லும் போதும்
என்னுடைய அப்பா நான் நல்லவருன்னு நினைச்சீங்க. நானு
ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நம்மளுடைய மானம் கப்பல் ஏறிவிடும். ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
மாலக்காயம் கேட்டுட்டானே.
அந்த பெண்ணிடத்தில் பேச ஆகட்டும்.
ஆகட்டும் அப்பா, உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்?
கேளுமா.
உங்களுக்கு ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு மக்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
தப்பு, நீ பேசுறது தப்பு.
எவ்வளவு நாளா இருக்கு உங்களுக்கு குடிப்பழக்கம்?
வேல்வழி, எனக்கு பிறந்த நாள் விழா நடத்தணும் இல்லையா?
அப்பா ஆ
30 விழா நடத்தணும் இல்லையா?
ஆ அதனால
எனக்கு உடம்பு டயர்டுக்குதுன்னா அதை நிற்கிறான் பாரு நல்லவன்.
பா நிக்கலைங்க, உக்காந்துக்கிறாருங்க.
ஐயோ உட்காந்துக்கிறாம்பா,
அவன் நிற்கிறான்.
ஐயோ உக்காந்துக்கிறாரு, அவர் போய்
உட்காந்துக்கிறாம்பா.
அவன் சொன்னான், ஏதோ பாயரத்தம் குடிச்சா உடம்பு டயர்டமாங்க.
நிக்கிறாருங்க.
அதனால
அவன் கொடுத்தா நான்
சொல்பவர் சொன்னாலும் கேட்பதற்கு மதியம் இருக்க வேண்டும் அண்ணா.
அட பாவி, அட
டேய் யாரு பாரு,
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு துரோகம் பண்ணாரு? அவருக்கு என்ன சரக்கு வாங்கி கொடுத்த?
அவர் மன்னர், நான் வேலைக்கார, கேட்டா வாங்கி
வாடா வாமா.
மன்னர் எது கேட்டாலும் நீ வேலைக்காரன் வாங்கி வந்து திட்டுவ
கொடுக்க வேண்டியது
திட்டாதம்மா.
நீ.
கடமை என்னுடையது.
இளவரசி,
ஏண்டா அவர் விஷம் கேக்குறாரு, அது கொடுப்பியா நீ?
வாங்கி கொடுப்பா மன்னர், நான் வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி,
இளவரசி,
வேலைக்காரன் நீ கூட எங்கனா போறது அடிச்சு வைப்பேன்.
அட ஏன்டா என்ன
என்ன பாத்துறா, என்ன பாத்துறா, குச்சால போய் கேட்டு முதலாளி அங்க போய் கேளு.
அவன் ஒரு முதலாளி தான். நானு
பேசுறேன்.
நானா கடையில கூட இருப்பாங்க, அவன் தான் வாங்கி கொடுத்துருக்குறான்.
இளவரசி, அவன் ரொம்ப மரியாதவன்.
வேலைக்காரன் என் கடமை வாங்கி கொடுக்க வேண்டியது.
மன்னர் கேட்டாரு, அவன் கொடுத்தான். அவன் மீது எந்த தவறும் இல்லை.
அவரு கேட்டாலும் கூட தவறுன்னு சொல்லிருக்கலாம் இல்ல?
இல்லம்மா இளவரசி, நான் சொல்வதை கேள்.
என்ன பண்றதுமா, மன்னராச்சே.
கற்பை எழுந்து நிற்கிறான். அவனிடத்தில் பேசுவான். அவனிடத்தில் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
போமா.
அப்பா நீங்க ஒழுங்கா இருந்தாக்கா அந்த காவல்கார பையன் என்ன ஒரு கேள்வி கேட்பானா என்ன?
நாமா போய் தட்டேன்.
ஆமா, அந்த நாட்டிக்கார பெண்ணை கூட தவறு, அந்த நாட்டிக்கார பெண்ணை கருப்பு ஆயிடுச்சு, அந்த பெண்ணு பேர் கருப்பு போயிடுச்சு நான் இதுங்கிறா.
நாட்டுக்காரி கற்பழிச்சு
ஆமா,
ஆமாண்ணா, என்ன
தப்பு.
என்ன தப்பு?
நான் சரக்கு சாப்பிட்ட உண்மை. நான் எந்த பெண்ணையும் மனதார
அட சே, வாயை மூடுங்கப்பா. நீங்க அந்த பெண்ணை கருப்பாய் நாங்க இருவரும் எங்க கண்களால நாங்க பார்த்தோம்.
அம்மா அழாதம்மா,
அவனுக்கு என்ன அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அழாதம்மா.
அம்மா எழுந்துருங்கம்மா, கொஞ்சம் எழுந்துருங்கம்மா,
ஐயோ அம்மா
இப்படி போயிடுச்சு, லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஏன் பெட்ஷீட்ல ஆக வந்துட்டானா?
அழுவாதீங்கம்மா, எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்ச எந்திரிக்க மாட்டேன்.
ஏந்து முடியா? நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு கத்துட்டான்.
போடா விளங்காதன.
ஏய்
கத்து டாரு டாரு.
அம்மா எழுந்துருங்கம்மா.
அம்மா சரியா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற மாதிரியே இருக்குதம்மா.
அம்மா என்னுடைய அப்பா குடி போதில் ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ வேண்டாமா.
வேல்வி, யார் அவன் மன்னிப்பு கேட்குறான்?
இந்த பாருங்க மேடம்,
ஐயா கம்முனு இருக்க, குழந்தை பேசுது.
இந்த பாருங்க மேடம்.
ஆமா மேடம் எல்லாம் விலகாசி, பொம்பளைனா தமிழ்நாடு.
எங்க தான் போவாங்களோ?
ஆ மேடம்
நான் பொம்பளடி நானு.
இல்ல நான் என்ன அப்ப நான் யாரு?
நீயும் பொம்பளைதான்.
யாரு? நீ விலகாசி, நீ ரெண்டு டபுளு.
ஆஹா, நான் என்ன சொல்றேன்?
அவர் போயிட்டு கற்பழிச்சிட்டாருன்னு மன்னிப்பு
சொல்லுமா.
ஆமாம்மா, குடிபோதையில தவறு பண்ணிட்டாருமா அவரு.
கேக்குறீங்களே. எனக்கு எதுவுமே வேணாம்.
என்ன வேணும்?
எனக்கு நீங்க பணம் கொடுத்தா கூட வேணாம் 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 தான் சொல்லுவேன்.
விடு, அப்படி தயக்கம்.
அப்புறம் வாங்கிக்குவேன்.
கேட்டா கூட சொல்லி கொடுத்துட்ற. அதுக்கு என்ன
ஐயோ யா போய் உங்க ஆயால வந்து விட்டுட்டு வாங்கிட்டு போ.
5 லட்சம், 4 லட்சம், 3 லட்சம்.
ஆயிரம் கூப்பிடுவாங்களா?
நீ பணம் சொன்னியாம்மா?
அப்புறம் என்ன சொல்ற?
நீ பணம் சொன்னியா? நீ தானே சொன்ன.
உன்னுடைய கற்புக்கு எவ்வளவு பணம்னு கூட கேள்வி நான் கொடுத்துறேன்.
எனக்கு கற்பு தான் வேணும்.
கற்பா மானம்மா ஐயோ பாவம் வாங்க, ஐயோ பாவம், ஐயா ஐயோ பாவம்.
ஏ விளங்காதவன், கருப்பு எந்த கடையில் விற்கிது?
கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சு கேக்குறேன்.
பங்கல்ல
கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சுன்னு போது கேட்டேன். நான் போன கருப்பு நான் என்னமா பண்ண முடியும்?
எனக்கு கற்பு தான் வேணும்.
அண்ணா உள்ள டபாலுக்கு எடுத்துருவான்.
இதோ போய் எட்டாரும்பா.
ஏய் யாரா லூசுங்களே? ஏய் அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஆ இன்னும் கீதா நானா உள்ள வச்ச பார்த்தேன்.
ஏன் உனக்கு தெரியாதா?
வாங்கல.
அம்மா, என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா. சின்ன சிறு வயதுல இருந்து எனக்கு தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தாவும் என்னுடைய அப்பா தம்மா வளர்த்து ஆளாக்குனாரு. அதனால நீங்க அவரை தவறா நினைக்காதீங்கம்மா. அம்மா, என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாரு.
டேய் மாடு சண்டைக்கு வந்துச்சு, ஓட்டுறா சண்டைக்கு.
ஏய் இங்கே இருக்குது நம்ம மாட்டு ஆஸ்பத்திரிக்கு 2 ஊசி.
அம்மா
இந்த மாட்டுக்கு கார மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான் நல்லா காரசாரமா பரோட்டாலாம்
ஆ
அம்மா,
சுட்டு இருக்கும்.
அப்ப ஆந்திரா காலை
ஊரை கூட்டாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை கேவலப்ப பாக்குறவங்க எல்லாம் ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கம்மா. அவரை மன்னிச்சிடுமா.
சிரிக்கிறாங்க.
அம்மா, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க செய்வீங்களா?
என்ன?
என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு.
ஓகே,
தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சாகணும்.
கண்டிப்பா.
அதனால என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேல்வி
அது அவருக்கு தண்டனை இல்லை, எனக்கு தான் தண்டனை.
ஏம்மா அப்படி சொல்ற?
வேல்வி,
என்னப்பா
கேவனை கட்டிக்கு நான் என்ன பண்ண போறேன்?
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கும்போது எனக்கு திருமணம்.
வாய மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணா கூட நீங்க தவறா இருக்கிறீங்களே, அப்ப தெரியல அந்த இது உங்களுக்கு.
ஏமா அவர் சண்டை போடாத, தப்பெல்லாம் அவர் பேர்ல கிடையாது, தப்பு பண்ண நீ தான்.
ஏண்டா நானா அப்படி நான் என்ன?
ஆமா, எப்ப உங்க அம்மா செத்தாங்களோ ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
ஏச்சி வாய முறை. அவர் கேட்டாரா?
அவர் காஞ்சிங்க தான் கம்மாங்கொலையில் இறங்கிட்டாரு.
அவர் உன்னை கேட்டாரா? அவரு ஏன்
கேட்கணுமா கேட்கணுமா? ஒரு நாள் பெட்ல போய் தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா 4 தலைகாணி கீழ்ச்சி போயிது, பஞ்சா வெளி வந்து
என்னங்க?
தலகாணி எதுக்குடா கீது?
பறக்குது காத்துல.
ஆ
ஐயோ கடவுளே,
தலகாணி எதுக்கு இது?
கடவுள் அப்ப அது
அது பஞ்சு இல்லைங்க.
ஏய் தலகாணி எதுக்குடா இது?
உங்க அம்மா நினச்சி பொறாண்டிட்டு
சீ வாய முறை சனி முடிச்சவனே. அம்மா, என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாருமா. நீங்க அவரை திரும்ப வயசானவர்னு சொல்றீங்களே, அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்தையும் உன்னுடைய பேர்ல எழுதி இந்த நாட்டுக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கி காட்டுறேம்மா.
கடுகு சொல்ல உனக்கு எப்படி இருந்திருக்கும்?
எனக்கா?
ஆமாம்மா, என்னுடைய அப்பாவை நீ திருமணம் செஞ்சுக்கோங்க.
உங்க அம்மா சொன்னா சொல் தவற மாட்டாங்க.
உங்களை நான் மகாராணி ஆக்குறேன் நான்.
என்ன துடி துடிச்சிருப்பம்மா அந்த ஆள் கடுகு சொல்ல
சரிங்களா? ஒத்துக்குங்கம்மா. அம்மா, உன்னுடைய காலில் விழுக்கிற ஒத்துக்குங்கம்மா, திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
ஐயோ ஓ my God.
அம்மா, நீங்க
எப்படிலாம் நீ கத்தி இருப்ப?
அழாதம்மா அழாதம்மா.
அழுவாதீங்கம்மா.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்னன்னா அவர் என்ன கற்பழிச்சுட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
டேய் டேய் விளக்காதவனே, எதுக்காக
ஆமா
குணு தேத்தா குடிகாரன்னு நாய் தேத்துப்பா.
அழுகுறான் விளங்காத.
சரி விடு.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னன்னா வாழ்க்கையில எப்படி எல்லாம் வேணா வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை இருக்கிறது.
சொல்லுங்க
ஆ சரோஜா தேவி
பழைய நடிகை அல்லவா?
அதுக்காக சொல்லல, அவர் என்ன ரேப் பண்ணிட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு, உண்மைதான், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன்.
எக்ஸாம்பிள்னா
சொல்லுங்கம்மா.
ஒரு உதாரணத்துக்கு
அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள்னா அந்த ஆயாக்கு தெரியுமா என்ன?
ஆக்சுவலி
ஆக்சுவலியா? அது என்னது ஆக்சுவலி?
ஆக்சுவலின்னா அதாவது
அது அதாவதுன்னு சொல்லு. ஆக்சுவலி நான் தான் தெரியுமா?
அடங்கோமா தலையா இருக்கும்.
அர்த்தர் சுத்தமா புரியல அப்பா.
என்னன்னா அது இருக்கிறல்ல அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
நானா?
டேய் ஏய், உனக்கு அந்த ஆசை கூட இருக்கா
அதோ
ஏன் இருக்காதாண்ணா?
உனக்கு? ஏய், அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க.
விடு, அதுன்னா நானும் எடுத்துக்காட்டேன்.
அம்மா, போய் போய் ஒரு வேலைக்கார பையனோட என்ன சேர்த்து வச்சு பேசுறீங்களா?
வேலைக்காரன்
எப்படி வளர்க்கற நீ?
வேலைக்காரண்டி.
அம்மா, என்னுடைய அம்மாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
இல்லம்மா, அவர் கல்யாணம் பண்ணிக்கினா கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
எப்படிம்மா ஒரு வேலைக்காரம்மா நான் என்ன திருமணம் செஞ்சுக்கிறது?
அப்ப நான் மட்டும் நான் ஏமாளியா?
எங்க ஏமாளி இல்ல, எங்க அப்பா நாட்டு மன்னர், நீ மகாராணி ஆயிடுவே.
நீ என்ன இன்னொருத்தி என்ன ரேப் பண்ணிட்டார்.
அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாதும்மா. உங்களை மாதிரி எல்லாமே வந்துட மாட்டாங்க எங்க அப்பா வண்ட.
சரி ஓகே, நான் மேரேஜ் பண்ணி, ஆமா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
உன் கற்பை குழப்பி விட்டான்.
ஆனா
மேரேஜ் பண்ணிக்குது, விளக்காசு வந்துக்குது இப்போ.
அம்மா வெளிநாட்டுல வந்துக்கிறாங்களே.
ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
என்னமோ சொல்ல போகுது.
இவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர், அப்படி யாரும் வரவில்லை.
உன்னை போன்றோர் இருக்கிறார். நான்
என்னன்னா ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, உனக்கு தான் சொல்றேன், அதோ
ஏனுக்கா?
அவரு கூட்டாளி கேட்டா கூட வந்துட்டாரு.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்ன ஒரு பதவியில பெரியவங்களா இருந்தாலும் சரி, மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதிக்காக வாழாதோ.
ஏய்.
ஏய்.